கேரவான்ல வந்து அப்போ தான் சரி கொஞ்சம் தூங்கலாம் அப்படின்னு கண்ணு அசைஞ்சிருக்கும். திடீர்னு அர்ஜுன் கடிபட்டுச்சு, ஐயோ பெரிய ரத்தம் பயங்கரமா, எல்லாரும் ஓடி போய் பார்த்தா இவர் அங்கே நின்று திருப்பி சண்டை போட்டுட்டு இருக்காரு. என்னங்க ஏதோ ரத்தம் கித்தம்? இல்லைங்க, அதெல்லாம் தொடச்சிட்டு அவர் திருப்பி சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு. இல்லைங்க, ஹாஸ்பிட்டல் போலியா என்ன? இல்லைங்க, அவர் வெறும் பல்லு தாங்க உடஞ்சிருக்கு அப்படின்னு. வெறும் பல்லு தான் உடஞ்சிருக்கு. அப்புறம் வராரு இந்த சைடு ஒரு பல்லே இல்லை அவருக்கு. அதனால வந்து ரொம்ப டெடிக்கேட்டடான ஆர்டிஸ்ட். இந்த மாதிரி நிறைய அடி வாங்கியிருக்காரு இந்த படத்தில். காளி கிட்டேருந்தும் அடி வாங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன் சீனில். But apart from that, I think அவருக்கு அது ரொம்ப ஒரு ஃபன்னான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஜென்ரலாக யார்கிட்டயும் பேச மாட்டார். பட் இதில் நாங்கள் இழுத்து பிடிச்சி, நீ இல்லை, நீ உட்காந்து பேசி தான் ஆகணும் எங்ககிட்ட, ஷூட் முடிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு போங்க அப்படின்னு அவர் வந்து வலுக்கட்டாயமாக இழுத்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டோம். But thank you Arjun, you been very kind. And Bhanu வந்து she is பியூட்டிஃபுல்லுங்க. அவங்க வந்து ஸ்க்ரீன் வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் தான் பார்க்குறீங்கன்னு இல்லை, பட் ஜென்ரலாகவே she's a very beautiful person. அவங்க எப்படின்னு தெரியல, ஸ்க்ரீனில் வந்து ஒரு மாதிரி ரொம்ப பொயட்டிக்காக இருப்பாங்க பார்க்கறதுக்கு. அவங்க எதுவுமே பண்ண வேணாம், ஸ்க்ரீனில் இருந்தாலே ரொம்ப அழகாக இருப்பாங்க பார்க்கறதுக்கு. So fortunate to have worked in a project together and திருப்பியும் வேறு ப்ராஜெக்டில் சேர்ந்து இன்னும் கொஞ்சம் நிறையா ஒர்க் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். Thank you, thank you so much guys. இதை தவிர நிறையா சப்போர்ட்டிங் காஸ்ட் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க, நிறைய டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க இந்த படத்தில். எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ஆசைப்பட்டு வேலை செஞ்ச படம் இது. ஸோ எல்லாரும் தியேட்டருக்கு போய் 1st of March bore release ஆகுது. நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான்.